ஹா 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 ஹா. என்ன நம்ம கிட மாடெல்லாம் இன்றைக்கி ஒடியாருது. போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க, எங்கேயோ போயிடுச்சு. ஹா ஹா ஹா.
உய் கை ஏய் ஆத்தாய் ஆத்தாய்
இங்கே பார்க்குது யாராவே?
ஏய் ஆத்தாய்.
ஆத்தே ஆத்தே. ஹா வேமா ஓடி வேமா ஓடி, இங்கே ஓடி ஓடி. தெரியும் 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 தெரியும். எடுத்துக்க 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 எடுத்துக்க. ஆத்தே ஆத்தே ஆத்தே. வாடி தெரியும் தெரியும் தெரியும். தின்னு எடுத்து வர யோசிக்கிறா அவரு. அத்தை என்ன தின்று பழக்கமே அப்படி தின்னு. மோனிக்கா நீ வேறு கேட்குற கீழே போட்டாலா தின்ற தின்ற தின்னு. கரடி உனக்கு இல்லையா? ஏ அத்தே கரடிக்கு இல்லையா? வெயில் அடிச்சு காலி வந்துட்டாங்க, ஒன்றுமே இல்லையே. கரடி உனக்கு எடுத்தாச்சு தின்னு. ஊமை கரடி பேச மாட்டேனுது, ஊமையாக நிற்கிற. கேட்டு வாங்கு. இந்த பழுங்க உனக்கு ஒன்று தின்னு, அவ்வளோதான். உனக்கு தரேன் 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 அடுத்து தரேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நல்லா ஜில்லு ஜில்லுன்னு வெம்பா பாஞ்சுக்கிருக்கு, பனியாக விழுந்துக்கு இருக்குங்க. வெயில் அடிக்க தெரியல, ஆனால் சூப்பராக பனி நல்லா இருக்குது. சரி வாங்க போகலாம் அமைச்சர்களே, கிளம்பலாமா? வாங்க வாங்க. மரத்தில் ஏறுறது போதும் போதும். நட நட வாடா கொம்பா. வந்தோடனே மரத்தில் ஏறுற ஸ்பெஷலிஸ்ட் வாங்கடா. எங்கள் நம்ம பண்ணை மரம் வந்தால் நான் அதை விட வாடா. அவர் ஹைட்டுக்கு எப்படி பரவாயில்ல இட்டுருச்சு. நம்ம குட்டிகளுக்கு வேறு பெயர் வைக்கலாம் கேட்டிருந்தீங்க. ஆமாம் நண்பா, எல்லாம் பெயரெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு, ஆனால் என்ன வைக்காமல் இருக்குது. சீக்கிரம் அதையும் வச்சிட வேண்டியதான். காலை விடு காலை விடு காலை விடுங்க காலை விடுங்க. காலை மிச்சிக்கிட்டாங்க. வெப்பம் எடுத்துக்கிறேன். வாங்க போவோம். நெத்தெல்லாம் எப்போ பார்த்தாலும் இருக்கும். வாங்க ஒவ்வொரு மரத்துக்குள்ள போய் நடுக்கிறீங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், நேற்றே சொல்லணும்னு நினச்சேன், மறந்து போயிட்டேன். வர வர மறதி வியாதி நிறையா முத்தி போச்சு. வெங்காயம் சாப்பிட்றனாலும் மூளை வளர்னாங்க. மூளை வளர்ந்து என்ன செய்ய, அறிவு வளரணும். அறிவு வளரணும்னா வெண்டைக்காய் சாப்பிடணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அறிவு வளரணும்னா புக்கு தான் அதிகமாக படிக்கணும். சரி வாங்க, மேட்ரு என்னடா, எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் ஆடு திருட்டு நம்ம ஊரில் அரங்கேறி இருக்குது. இந்த களவணிப்பாங்க அன்னைக்கு தூங்க மாட்டாங்க. அது என்னென்னா, ஒரு நல்ல அவுட்ரான வீடு. அந்த வீட்டு பக்கத்தில் இந்த டயத்தில் நேரம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி எப்படியோ அந்த டயத்தில் ஆடு குட்டியை தூக்க வந்துருக்காங்க. எப்படியோ பரவாயில்ல, நைட் நேரம் தான் கொஞ்சம் ஆள் வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. குட்டி கத்துறா பார்த்து வேகமாக ஓடி போனேன். பைக்கில் வச்சு தூக்கிட்டு போயிருக்கேன். டக்குன்னு குட்டியை போட்டு பயவில் எஸ்கேப் ஆகிட்டே வேற. எனக்கு தெரிஞ்சு ஒரு பேச்சு அடிவிடுதுங்க. அதாவது வெளியூர்காரே திருட்டு பண்ணுறான், வெளியூர்காரன் தகவல் சொல்கிறது உள்ளூர்காரே. அப்போ பார்த்துங்க, உள்ளுக்குள்ளே தான் எதிரி இருக்குது. எதிரி எங்கேயுமே இல்லைங்க, உள்ளுக்குள்ளே தாங்க இருக்குது. இவன் ரெண்டு பேரும் கூட்டு கலவனத்தே இருக்காங்க. வெளியூர்காரனுக்கு பிளான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவன் உள்ளூர்காரன் தாங்க. எதிரி உள்ளூர்காரனு அதிகம் இருக்குது. ஒரு பழமொழி இருக்குது, அதை கேள்விப்பட்டிருப்பேன் நினைக்கிறேன். வெளியூர்காரனுக்கு உள்ளூர்காரனை பார்த்தா பயம், உள்ளூர்காரனுக்கு இருட்டை கண்டா பயம். அந்த மாதிரி உள்ளூர்காரன் இந்த டயத்தில் இருட்டில் நேரம் இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியூர்காரனை உள்ளே இறக்கி அந்த டயத்தில் இவங்க தூக்கிடுவாங்க. எப்படின்னு பார்த்துக்க. ஆனால் ஆட்டுக்குட்டி எப்படி இங்கே களவாண்டு போல் பிடிச்சாச்சு பயவில். ஆனால் அவன் எவன்னு தெரில, மறுபடியும் இந்த சம்பவம் பண்ணுறாங்க. எப்படியும் எந்த டைம் சரி, தீபாவளியும் சரி, அது பொங்கலும் சரி, களவாணிப்பாங்க, தூங்க மாட்டாங்க. நம்ம தான் விளக்கணி ஊற்றி தான் பார்க்கணும் போல். எவ்வளோ பெரிய குட்டின்னா நம்ம மோனிக்கா சைஸ் உள்ள ஒரு குட்டிங்க. எப்படியோ பைக்கில் வச்சு ஒருத்தன் தான் தூக்கியிருக்கான். அப்படியே குட்டி கத்துணுன்னே பைக்கில் குட்டியை கீழே போட்டு போயிருக்கான். சின்ன குட்டி, அது சென குட்டி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இதே சைஸ் உள்ள குட்டின்னு தான் சொன்னாங்க. ஒரு ஆடை கீடை அவன் தூக்கணும்னா ரெண்டு பேர் தேவைப்படும் பைக்கில் வச்சுக்கிட்டு. ஆனால் ஒரு குட்டியை தூக்க ஒருத்தன் தான் போகுது. எங்கள் குட்டியை தான் அவங்க டார்கெட்டில் இருந்திருக்கு, ஆடு இல்லை. ரெண்டு பேர்னா கண்டிப்பாக ஆடை தூக்கிடுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் உங்கள் சொன்னேன். ஒரு டாட்டா சும்மா வச்சு அப்படியே ஒரு 10-12 குட்டிக்கு மேலே வெள்ளாடு செம்மறியாடு, செம்மறியாடு கூட்டத்துலேருந்து 10 குட்டி, அப்புறம் 2-3 வெள்ளாடு சேர்த்து உள்ள தூக்கி போயிட்டான்னு சொன்னேன். தீபாவளிக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன். இதில் பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, இப்போ ஒரு ஆடு திருட்டு போச்சுன்னு சொன்னேன்ல, ஆடு திருட்டு போல, அதாவது ஆடை தூக்க பார்த்துருக்கேன், ஆடு பிடிச்சிட்டேன்னு சொன்னேன்ல, இப்போ முந்தானத்து நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி அந்த இடத்துல ஒரு பைக்கை தூக்கி போயிருக்காங்க. அதே இடம் சேம் இடம் தான். இந்த வட்டம் ஆட்டுக்குட்டி தூக்க பார்த்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ பார்த்துங்க, அங்கே சுற்றுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் தூக்கம் பார்க்குறாங்க. இதுலேருந்து ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறணும், புரிஞ்சுக்கிறணுங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க. அப்போ நம்மளையும் ஆடு மேய்க்கிறதா யாராவது ஒருத்தன் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பியா, ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டே இருப்பியான். நம்மளும் உஷாராக இருக்கணும். இது எனக்கு முன்னாடி தெரியும். என்றைக்குமே ஆடு மாடு மேய்க்கிறவங்க நம்மளையும் பார்க்கணும், ஆட்டையும் பார்க்கணும், நம்மளை சுற்றி இருக்க நடக்கணும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க செம்பரடுக்காரங்க. அந்த மாதிரி தான் கதை. ஏன் நம்மளையும் எல்லாத்தையும் ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஒரு வாரமாக என் மூளைக்குள்ளே ஓடிக்கிருக்க ஒரே விஷயம் தான், அவங்க ஆடை தூக்குன மாதிரி நம்ம ஆடை தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள். நம்ம அசந்தான் கண்டிப்பாக அது நடக்கவே நடக்கும். இப்போல்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்னடா எப்பயுமே கரண்ட்டு வந்து நைட்டு ஒரு ஒரு டயத்தில் அமராது. இப்போ ஒரு நேரத்தில் டெய்லியும் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் அமர்ந்துக்கிட்டே இருக்குது, சம்மந்தமே இல்லாமல் அமருது. அதுவும் நைட் நைட் தான் நடக்குது. இது என்னன்னு தெரியல. அந்த கரண்ட் எப்போ அமருதோ அந்த அதுலேருந்து தான் பைக்கை தூக்குனது, ஆடு தூக்குனது, அது ஒவ்வொரு சம்பவமாக அரங்கேறிக்கிட்டே வருது. சந்தேகமாக இருக்கிறது. அவர் ஓட்டத்தை போகிற அத்தே தெனா விட்டு என்ன நெத்து நிறையா இருக்குன்னு நினச்சிக்கிறியா? இன்னும் மாசி மாதம் பிறக்கலடி, போய் தேடுங்க, தேடிட்டு பொறுமையாக வாங்க. எப்போ கத்திக்கிட்டு வரா அவரு, இன்னும் காதே வா வா வா. ஊரே ஒன்றாலும் நீ ஒருத்தி மட்டும் விட மாட்டே. அவங்க வந்து அரை மணி நேரம் பண்ணா போகுது. இந்த மாதிரி எங்கே இருந்த நடைய பாரு, நல்லா ஒரு நட நடந்திருக்கான். வரி குதிரை ஓடு, வரி குதிரை தள்ளுறா கம்பா, தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. உள்ளே எம்புட்டு அரிசி குளம் இருந்துச்சு, ஆனால் ஒன்றையும் காணமாங்க. ஆடா பாவிகளா, ஒரு செந்தட்டி தாங்க இருக்குது. நல்லா அரிசி குளம் இருந்துச்சுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக அரிசி குளத்தே இருக்கும். எல்லாம் கருகி போச்சு வெயிலுக்கு. இப்பயே இந்த ஒரு வாரம் வெயிலுக்கே தாங்கலை. ஒரு நண்பர் ரொம்ப நாளுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, குட்டிக்கு பால் வரமாட்டேன்னு கேட்டிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி சொல்லியிருக்கணும், இருந்தாலும் நண்பா என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கு ஒரு டானிக் இருக்குது நண்பா, நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சிடர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா நீங்கள் மெடிக்கலில் போய் கேட்டால் அந்த மாதிரி தலையத்து குட்டிகளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அதிகமாக. நீங்கள் அந்த டானிக்கை ஒரு பேர் என்னென்னு எனக்கு சரியாக மறந்து வச்சு வேறு. டானிக்கை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக பால் ஊறுங்க. உண்மையிலே பால் கொஞ்சம் பை கொஞ்சம் லைட்டாக இறக்கும். அந்த டானிக்கை பேர் எனக்கு மறந்தே போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் மெடிக்கலே போய் கேட்டால் அந்த மாதிரி குட்டி தலையத்தும் சரி, 2 3 ஏற்றும் சரி, அது எல்லா குட்டிகளும் கொடுக்கல. எத்தனை எம்எல் மட்டும் சொல்லுங்கள், எத்தனை மாதம் குட்டின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எம்எல் சொல்லுவாங்க. அந்த டானிக்கை கொடுத்தா நல்லா கேட்கும். மற்றபடி நாட்டு வைத்தியம்னா இந்த அது என்ன பயிருங்க, தானிய பயிருன்னுவாங்களே, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் ஊற போட்டு இந்த முட்டை அளவு கொடுத்தோம்னா கொடுக்கும். ஆனால் அது கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும். இந்த டானிக்குன்னா கொஞ்சம் வேகமாக செய்யும், அவ்வளோதான் வித்தியாசம். ப்ரோ யூடியூப்லேருந்து எப்படியாவது இன்கம் வர மாதிரி ட்ரை பண்ணுங்க ப்ரோன்னு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லியிருந்தார் நண்பர். நான் உங்களுக்கு எல்லாம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த விஷயம்லாம் நடந்ததுனால அதை சரி ஒரு ரூபா சொல்லிக்கணும்னு நினச்சிட்டேன். நம்ம அக்டோபர் மாதமே $100 ரீச் பண்ணியாச்சு நண்பா. ஆனால் இன்னும் நம்ம அந்த அமௌண்ட்டை எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா யூடியூப்லேருந்து எப்பயுமே அடுத்த இந்த மாதம் அமௌண்ட்டு அடுத்த மாதம் வரும், அடுத்த மாதம் அமௌண்ட்டு அதுக்கு அடுத்த மாதம் வரும். அதனால் டிசம்பர் கடைசியில் தான் வரும்னு யூடியூப் சொல்லியிருக்கு. இன்னும் மெயில் ஐடி வரல. ஆனால் ரீச் ஆகிட்டு $100 ரீச் ஆகிட்டு அக்டோபர் கடைசி ரீச் ஆகிட்டு கடந்து போய்கிட்டே இருக்குது. நான் எடுத்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். என்னையும் சரி என்னோடய ஆடுகளையும் சேர்த்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி வீடியோவை லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு உங்களுக்கு ஒரு சல்யூட்டு. என்றைக்கும் மறக்க மாட்டேன் நண்பர்களே உங்களை. நண்டே வா, ஒரு சூப்பரான இடத்துக்கு போவோம். கொஞ்சம் தண்ணி ஓரத்தில் கோரப்புல இருக்குது. இந்த வெயிலுக்கு அந்த இடத்துல குளு குளுன்னு போய் நில்லுங்க. இப்போ தான் ரெண்டு பச்சை கடிச்ச மாதிரி இருக்கும். வா இங்கிட்டு வா. வீரர்களை அனைவரும் ஒன்றாக சேரவும். கூட்டத்தை யாரும் விட்டுறாதீங்கப்பா. வாடா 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 வாடா. யாத்தே நெத்திருக்கு நினச்சிருக்கேன்டா. வாடா வாடா, நெத்தில இல்லைடா. கோரப்புல கடிக்கும் கை கடிக்கிறேன். யாத்தே கை கடிக்கிறேன். முடியா வா வா வா. வாங்க போய் பார்ப்போம். போய் ஈரமாக இருக்கா எப்படின்னு தெரில. கொஞ்ச நேரம் பசங்க கோரப்புல கடிச்சா நல்லாயிருக்கும். நம்ம மொசக்குட்டி பார்த்துக்கிருக்கா ஒரு. நம்ம மொசக்குட்டி கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டு இருக்கிறாய். என்ன இருக்குது பாருங்க, எம்புட்டு இதுன்னு அப்படியே நாரம் இருக்க வருங்க. இது ஃபுல்லாக நாரை தாங்க. ஆத்தரே தான் அப்படி ஒரு ஷூ ஷூண்டோம்னா சொங்கின்னு பறக்கும். வாங்க கிட்ட போவோம், அதான் தன்னாலே பறந்துடும். இப்போ பாருங்கள் அப்படியே எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது பய உள்ள. அப்படியே ஏதாவது ஒரு மீன் சிக்குனா பயவில் தூக்கிட்டு போயிடும். நம்ம அப்படியே போய் அங்கிட்டு போகணும் வேறு. இந்த பக்கம் தான் கோரப்புல நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா மூவ்மெண்ட் ஆயிடுச்சு, மூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கா பாருங்க. ஆத்தரத்து 100 பறவைக்கு மேலே இருக்கும். இருக்கிற மீனெல்லாம் அடித்து சாப்பிட்டுருச்சுங்க. சொயிங் பறந்துச்சியா எப்படி எவ்வளோ இருக்குது. இந்த அக்கறையிலேருந்து அந்த அக்கறைக்கு ஓடி போயிருது பயவில்லை எல்லாமே. வாங்க அந்த இதில் போய் மேய் ஓடியா வாங்க. இந்தா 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 ஓடியா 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 வா. இந்தா கடிக்கிறவர் இந்த அளவுக்கு நல்லா பச்சை பசேன்னு கடிப்பாங்க பயவில்லைங்க. நல்லா இருக்குது. இதே மாதிரி வட்ட வட்டமாக அந்த பக்கம் ஃபுல்லாக இருக்க ஒயிட்டாக ஒரு கருவச்சி. இதை கடிச்சு அதை கடிச்சு அத்தி வெள்ளாடு புத்தியாக கடிக்கா பத்தியா. இக்கரைக்கு அக்கறை பச்சை வரி. இதை விட்டா அது, அதை விட்டா இது, அது ஃபுல்லாக வளர்ந்துருக்குங்க. போ உமிச்சின்னா மிஸ்டர் கொம்பன் உண்ணாவிரதமா இதுக்கு இப்படி அப்படியே வெறுக்க வெறுக்க வேற்று ராசி எனக்கு பார்க்குற. இப்போ நிற்கிறான் பாரு. அதுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுடா போடா. நல்லா கோரப்புல இருக்கிறா அப்படின்னா சின்ன வேற லெவலில் கடிப்படா. பாருங்க எப்படி நிற்கிறேன் பத்தியா அசையாமல். எனக்கு அது வேணாண்டு நல்லா நில்லுங்க. வீட்டில் உங்களுக்கு விதவிதமாக சவுண்டல் பிரியாணி, அகத்தி பிரியாணிலாம் கொடுக்குறேன். வாங்க வாங்க. எப்படி நிற்கிறாங்க இவர் வந்து நல்லா பச்சையாக இருக்க மாதிரி அவங்கெல்லாம் மேய்கிறாங்க, உயிரை கொடுத்து மேய்கிறாங்க. ஆஹா இது கூட கிடைக்காம போகுதேன்ட்டு. இந்த வர்றேன் இந்த வர்றேன். ஏய் ஆத்து நீ அசையாமல் இருக்கீங்க, பட்னியாக கிடந்தீங்க, இதுவாது கிடைக்குது அதிசயப்படணுமா? வர வர ரொம்ப இது பண்ணுறீங்க. விட்டு நீமா இந்த வர்றேன் இந்த வர்றேன் வர்றேன். ஆத்தே புடி தென்னாட்ட போனோம் புடி புடி ஓடி ஓடி போய் மேய்வீங்களா? ஏ ஆத்தை புடி ஸ்கை புடி. ஏமே நான் எதுவும் பண்ணலன்ற. வாடி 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 ஒன்று எதுவும் செய்ய மாட்டேன் வா. அவங்க கூட போவோம். போயிட்டாங்க எல்லாத்தையும் உள்ளே இறக்கியாச்சு. போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. நல்ல பூ பூத்த கோரை இருக்குது. போய் 2-3 கடிப்பாங்களா? அப்படியே அசையாமல் நிற்கிறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குது இந்த இடம். நல்லா அவரும் வந்துட்டாங்களான்னு தெரில. போங்கடா அது வரைக்கும் கிடக்கு. என்ன மிஸ்டர் வெட்டு நிற்கிறீங்களா? அப்படியே என்ன 10 மணிக்கு ஸ்டேச்சுவாக நில்லுங்க, போய் மேய்ங்க. அவ்வளோ பார்த்தியா தண்ணிக்குள்ளே இறங்கி நல்லா சன் பாத் எடுக்கிறா பையன் உள்ள. வேற ஒன்றும் இல்லை. அப்படியே போய் ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு குளு குளுன்னு இருக்கும் போல். ஹீட்டுக்கு சில நேரத்தில் ஆடுகள் உள்ளே இறங்கி இப்படித்தாங்க வரும். அது கொஞ்சம் அந்த ஹீட்டு கால் பாத சூடுக்காக பாருங்க அப்படியே ரவுண்டு போய் என்ன ஆளாக இருக்குங்க. இந்த அந்த வள்ளம் போனால் தாங்க அந்த பக்கம் அதிகமாக தேலி மீன்வாங்க, அந்த பக்கம் அதிகமாக கிடக்கு. அது சொல்ல முடியாது, காட்டு காலவே கடிக்குங்க, அந்த அளவுக்கு பவரானது. பாருங்க எப்படி பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ எந்த ஆடு மாடு வரல டச்சப்பு. நேற்று தான் பயவில்லை நான் பார்த்தேன், இத்தனை நாள் இதை விட்டு விட்டேமாண்டு நல்லா குறைங்க பயவில்லைங்க. புகுது வெட்டுவாங்க போதும். இதவே ஒரு மணி நேரம் கடிச்சாங்கன்னா கொஞ்சம் பசி தீரும். நல்லா இருக்குது. இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. அப்படியே ஒருத்தனா வந்து மேயிட்டோம். பசங்க நல்லா கோர பிரியாணியை சாப்பிட்றோம். இந்த கேப்பில் தான் நம்மளும் சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு சாப்பாட்டையும் சீக்கிரம் சாப்பிட முடியும். அவ்வளோதான். இல்லாட்டின்னு வச்சுக்க நேரம் அவர் நடராசா கட்டிடுவாங்க. நம்ம போய் சாப்பிட்ருவோம். நீங்களும் போய் சாப்பிட்ருங்க.
ரெண்டு பேர் யாரு?
ஏன் யாத்த கூட்டத்தை விட்டுப்பிட்டீங்களா? உங்கள் அம்மா விட்டுப்பிட்டீங்களா? போ போ, அந்தா போதும் போதும் உங்கள் அம்மா.
ஏய் ஆத்தை,
ரெண்டு பேரும் ட்வின்ஸா? ஓடு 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 ஓடு, நேராக போ, அப்படியே போ. இப்போ அந்தா இருக்கிற உங்கள் மம்மி அந்தா இருக்கு. ஓடு ஓடு ஓடு, போ போ போ. போகிற புல் நல்லா மேய்ஞ்சிட்டீங்க. எதே விழுந்துடாதடா கொம்பா. வாங்கடா போம்படா. நான் பரவாயில்ல, என்கிட்ட அரை வயிறு முடிஞ்சு இன்னும் 30 கடிக்க விடுவோம். வா வா வா. ஏத்த ஏத்த நிற்க மாட்டேன். வருது வருது வருது. ஓடு ஓடு ஓடு. கிட்டம் போது வாங்க. ஓடியா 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 வாங்க. இனிமேல் தான் மேட்சில் ஸ்டார்ட் பண்ணணும். வா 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 வாங்க, போவோம் போவோம். இப்போ தான் மணி 3 மணி ஆகுது. ஓடியா ஒரு மரத்தை பெண் பாருன்னு நல்லா பெண் பாய்க்கும் போல விட்டு அந்த கொப்பை பிடிச்சி கொம்பை அமுக்கணும்னு எல்லாரும் அமுக்கிட்டாங்க. விட்டு பெயின் பார்த்துட்டாங்க பாதி கொப்பை. நான் ஓம்ச்சே நீ திண்டையா? அதில் ஸ்பெஷலிஸ்ட் இல்லைனா கொம்பை ஒருத்தர் இல்லாட்டினா நீங்களாம் இந்த ஒரு உலகம் அடிச்சிருக்க மாட்டீங்க நீங்கள். நேற்று அந்த ஸ்கைபால் மகன் இன்னொருத்தர் அந்த சுத்த கருப்பு இருப்பேன் பாரு, அவனுக்கு ஃபீவரு. அதனால் சாம்பிராணி நல்லா பிடிச்சி அப்படியே நயன் சாம்பிராணி போட்டு இருக்கிற எல்லா ஆட்டுக்குட்டிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி கொஞ்சம் பிடிச்சங்க. ஏன்னா கொஞ்சம் சாம்பிராணி பிடிச்ச கொஞ்சம் நேரம் காலத்தில் அசை போட ஆரம்பிச்சிட்டான். காய்ச்சனால ரொம்ப இதாகவே இருக்கியா. என்ன செய்ய, அவனும் பாவமாக தெரியுது. நல்லா இருந்தியா இப்படி ஆயிட்டா. இப்போ பேர் இருக்கான்னு பண்ண போகிறான்னு கேட்டிங்கன்னா பரவாயில்லைங்க. கால் நல்லா ஊன்றாங்க, புண்ணு நல்லா ஆறிடுச்சு. அந்த முள்ளு குத்துனதும் பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் காணையும் பரவாயில்ல, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டா. இன்னும் கொஞ்சம் 2-3 நாளில் நல்லா நடத்துருவான்னு நினைக்கிறேன். நல்லா நடக்க விட்டு அப்புறம் மேய்ச்சலுக்கு பத்துவோம். வர வர நம்ம கிரேசி அக்கா அப்பா வந்து என்னை வலை வீசி தேடிக்கிட்டே இருக்கா. கிட்ட வட்டா பார்த்தீங்களா? அப்பா வந்து பின்னாடி திருறா, நெத்து கொடுக்காம இன்னைக்கு விட மாட்டேன்றா மாதிரி கிட்ட வந்து பைபிள் நல்லா காது கேட்டு பழகிடுச்சுங்க. கிரேசி அக்கான்னு நல்லா காது கேட்குது பைபிளுக்கு. நல்லா பரவாயில்ல. நான் கூட எப்படி நினச்சேன், நண்டு மாதிரியே வரப்போ நினச்சேன். நண்டை விட கொஞ்சம் தாண்டிடுச்சு பைபிள். கிரேசி அக்கா நீ வரதை பார்த்து வரந்த நம்ம மச்சான் வந்துட்டேன். மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி வந்துட்டா. என்ன என்ன நினச்சிக்கிறீங்க? போய் மேய்ங்க போங்க. அப்புறமேல் இருந்தார். உன் தங்கச்சி வந்துட்டா ஜெசிகா. இங்கே ஒருத்தி வர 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 நேரா கடங்காரி அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி வருவா. நடைய பாரு நல்லா கிளியர் போடுற கணக்கா. நட உனக்கு யார் இந்த மாதிரி நடன்னு சொல்லி கொடுத்தா? எவ்வளோ ஸ்லோவாக மழை இடி மண்ணில் மழை வரும்போது இப்படி தான் நடப்பியாக்கும். அண்ணன் நட நடந்துக்கிருக்கேன். நெத்து வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்குறேன். தின்ன மாட்டேங்கடே ரெண்டு பேரும். ஏ ஆத்தே திம்பைங்களா ரெண்டு பேரும் ஆவாரம் பூவா? ஆ சும்மா மோந்து மோந்து பார்ப்பேன். ஏன் கடிக்கிறா சூழி கடிக்கிறா பர்றா, அந்த மொட்டை மட்டும் கடிக்கிறா பயவலிக்க. விவேர் ஒருத்தன் வந்துட்டேன் பேராண்டி கடிக்கணும். இதெல்லாம் பெரிய ஆடெல்லாம் கடிப்பா, திருசானா நல்லா கடிப்பாங்க. பசலி சிந்தா இழுக்கிற வத்தியா கிரேசிக்கா பரவாயில்ல கடிங்க, நல்லா சூப்பராக அது குறையட்டும். அவ்வளோதான் இருக்கிறது. பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. எதுக்கு தங்கச்சியும் அண்ணனும் ரெண்டு பேரும் மொதல் ஆளாக வர்றீங்க? நெத்துக்கித்து கொடுக்கல. என்ன இருக்கு? நான் போகிறேன். என்ன நம்ம நெத்துக்கிட்டே போகல. இந்த 3 மாத சின்ன குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த மழை காலம் முடிஞ்ச பின்னாடி எல்லாத்துக்கும் ஹைடெக் ஊசி போட்டு விட்ற வேண்டியதான். இல்லாட்டினா கொஞ்சம் டானிக்க மூலமாக இருக்குது, அதை போட்டு விட்றணும். நானும் வேப்பங்குலை தாங்க டெய்லி கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன தான் வேப்பங்குலை கட்டினாலும் சில குட்டிகள் அந்த புழுவோட அந்த பச்சையை திங்கும்போது குட்டி சேரம் தேர மாட்டேங்குது. இந்த மாதிரி தோலில் வந்து முடி சொட்ட சொட்டி ஆயிடுது. நானும் டெய்லி வேப்பங்குலை தான் கட்டுறேங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. டெய்லி முடிஞ்சளவுக்கு இப்போ இருக்க நம்மளுக்கு குட்டிகள் எல்லாத்துக்கும் வேப்பங்குலை தான் கட்டிக்கிருக்கேன். அப்படி கட்டியும் அந்த வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம பச்சை மெய்தா அப்படி மேய மேய வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வேப்பங்குலை ஒரு நாளைக்கு கட்டுவோம், அதோட சேர்த்து கொஞ்சம் வேலி மசாலா கட்டுவோம். அப்படி மாற்றி மாற்றி கட்டுறதுனால கொஞ்சம் புழு வந்துடுது. அதனால தான் நம்ம பூச்சி மருந்து டிவார்மிங் தேராத குட்டிகளுக்கு மட்டும் போடுவோம், தேர்ற குட்டிகளுக்கு விட்டுருவோம். சில குட்டி பிறந்ததுல பால் மப்புலேயே இருக்கிறனால சைனிங்காக இருக்கும். அது வள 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 சைனிங்காக தான் இருக்கும், அதை விட்டுருது. நல்லா தேராமல் இருக்கா இந்த எந்த குட்டின்னு கேட்டிங்கன்னா நம்ம இவருக்கெல்லாம் ஸ்கைப்பால் மக, அது போக இந்த நம்ம பலூன் மக அவளுக்கெல்லாம் தேராமல் இருக்கிறதுக்கு ஊசி போட்டுட்டோம்னா சரியாயிரும். இல்லாட்டி டானிக்கை கொடுத்தாலும் பூச்சி மருந்து நல்லா கேட்கும். ராண்டி ஓடுறா, உங்கள் மம்மி அழைக்கிறா என்னன்னு தெரில, அப்பா வந்து கூப்பிட்றா, போ பாலை கீழே குடி. இன்னும் பால் குடிச்சிக்கிட்டே இருக்கா பயவுள்ள. இவன் வேணான்னு சொன்னாலும் இவன் விட மாட்டாங்க. ஆனால் என்ன பால் குடிக்கிற ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தாலும் இவன் 3 மாதத்துக்கு மேலே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா.
கிரேசி அக்கா
என்ன இந்த பள்ளத்தில் இந்த தண்ணியாக காணா, அதுக்குள்ளே ஒரு வாரத்தில் உறிஞ்சிக்கிச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் பெரிய பள்ளமாக தான் தண்ணி நிற்கிங்க. இது ஒரு மணல் தர நல்லா தண்ணி சூப்பர் தண்ணியாக இருக்கும். சீக்கிரம் காலியாக போச்சு இந்த வருஷம். என்ன நான் கிரேசியாக்கா வாங்க நம்ம அந்த கடைங்களை போய் குடிப்போம். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். தான் நம்ம சித்தப்பும் 3.5 மாதம் வரைக்கும் பால் குடித்தாங்க. ஒரு 3 மாதம் 15 நாள் 20 நாள் இருக்கும். ஆனால் இவன் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் ஒரு வாரம் குட்டியாக தான் இருந்து இற கடிக்கும் போது 15 நாள் குட்டியாக தான் இருந்துச்சு. இவனுக்கு 3 மாதம் கணக்கு வரும். ஆனால் நம்ம வரி குதிரைக்கு எங்கே இருக்கா இந்த இருக்காள அவள் 3.5 மாதம் பால் கொடுத்தாங்க. தலையத்தினால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 10-20 நாள் கொடுத்தான். அதனால தான் பயவில்லை நம்ம வட்டச்செயலால் வண்டு முருகன் வரி குதிரை ரொம்ப ஒடுங்கி போயிட்டா. இப்போ தான் தேறி இருக்கா, தேறி பூச்சி மாதிரி ஹைட்டுக்கு வந்துட்டான். ஹா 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 என்ன நம்ம கிடமாடெல்லாம் இன்றைக்கி ஒடியாருது. ஈ ஈ விரட்டிச்சா என்னன்னு தெரில. ஈ கடிக்கல நண்டே எங்கிட்ட ஓடியா முட்டி போட ஓடியா இந்தா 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 அத்தே இந்த வரட்டு வரட்டுதுங்க. சின்ன வருங்க அந்த கண்டுக்குட்டி போட்டிருக்கனால இந்த ஆட்டுக்குட்டியில் விரட்டுது வேற. இங்கேருந்து எங்கே வந்துச்சு. ஓ நண்டே ஓடியா ஓடியா அங்கிட்டு வா வெட்டு முட்டை போகுது. ஈ கடிக்குது போலங்க. அதுக்கு தாங்க தா ஓட்டம் பிடிக்குது. என்னடான்னு பார்க்குறேன் தா பெரிய மாடையை தான் போடுது. ஈ கடி தாங்க முடியல, ஓட்டம் பிடிக்குது. அதுக்கு தான் அங்கே இருக்க இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா மாட்டி நிறையா இருக்குங்க. அவர் ஓடிச்சு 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 இந்த ஓடிச்சு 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 ஆத்தரியா தான் இந்த பக்கத்தில் ஓடிச்சு ஈ கடித்தல. ஹா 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 ஆஹா, கேட்குற மாதிரி இல்லை. அது அவங்க குரல் கூப்பிட்டா தான் நிற்கும். போயிடுச்சுங்க, எங்கேயோ போயிடுச்சு. ஹா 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 நின்றுச்சு நின்றுச்சு. முள்ளுக்குள்ளே தீ எரிஞ்சு அதுக்கு சூப்பர் புல்லு இருக்குங்க. இங்க பாருங்க, நல்லா அப்படியே செம்ம புல்லு இருக்குது. நல்லா கடிச்சிக்கிறேன், குழக்கம்பா இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் மேய்ஞ்சா மேயலாம். அங்கே பாருங்க, அதை விட்டுட்டு வேணான்னு நெத்து பறக்க போயிட்டாங்க. இவங்க திருந்த வாயலா. மேயிறாடு நல்லா மேயுது பாருங்க. நல்லா நீ மேயிறாடு நல்லா மேயுது, ஓடுற ஆடு ஓடிடுச்சு. வாங்க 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 வாங்க, விட்டுட்டு நீங்கள் தான் கடைசி. அவங்க போய் நேரம் நெத்து பறக்கிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 தாங்க இருக்குது. வாடா, என்னடா தூங்கிட்டே வர்ற, வாடா. ஏ கண்டிக்குட்டி மகளே, அத்தே ஆ கேமராக்கெல்லாம் வந்து முத்தம் கொடுக்குறேன். உள்ளே விழுந்துறாங்க நீங்கள் ரெண்டு பேரும். ஆத்தாடி ஆத்தான் கிரேசியாக்கா, நீ நிற்கிற சரியில்லை. இந்த விழுந்தா சொல்லி வாய மூடில் விழுக போகிறா. எங்கே போய் நின்றுருக்கேன்? ஏ அத்தை வா, முடி முடியா ரெடி. நீ உங்கள் மம்மி எல்லாரும் ஊர் சுற்றிட்டு இப்போ தான் வரீங்களா? போகாதா, இப்போ தான் உள்ளே நம்ம கிரேசியாக்கா உள்ளே இறங்கியிருக்கா. பொழுதே எங்கே ஊர் சுற்றிட்டு வர? வாருங்க, நம்ம கொம்பு அந்த ஒரு சவுண்டல் கொலையை பார்த்துப்பிட்டான். அவனும் பிடிச்சா பார்த்து தேடி பிடிச்சி எப்படியோ வளைச்சி எக்க போட்டு பிடிச்சால பிடிச்சால. விழுந்துடாதரா விழுந்துடாதரா. பாரு எங்கே இருக்க ஹைட்டுக்கு வளைச்சி பிடிச்சிட்டேன். விழுந்துடாத, போங்க எல்லாரும் கீழே இறங்குங்க. எல்லாம் போயிடுச்சு, பாதி ஆடு கீழே இறங்கி போயிடுச்சு போயிடுச்சு போ. தண்ணி குடிக்க போயிடுச்சு. இன்னும் தண்ணி வேறு சரியாக மதியம் தண்ணி குடிக்காமல் இருக்காங்க பாதி பேர் குடிச்சதோட. நட்டு இறங்க விட்டு. என்னடா உங்க அண்ணனை காணாமா? ஏய் அத்து போச்சு, உங்கள் அண்ணன் என்னை விட்டு போயிட்டான்டா. அத்தே விட்டுட்டு போயிட்டேன் வீட்டுக்கு. அத்தே போச்சு போ. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா? ஆ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாடா. அத்தே உடனே அத்தே ரொம்ப அண்ணனும் தம்பி பாசமாக இருக்கீங்க. உங்கள் அம்மாவும் காணாம போத்தியா? நம்ம நண்டுக்கு இந்த மாதிரி கோரை புல்லாக கிடச்சுன்னா விடிய விடிய மேய்வா வெள்ளிக்கிழமை வரைக்கும். ஆ என்ன நண்டு இந்த மாதிரி குறையா கேட்குறா. இந்த குறைக்கு எங்கே போகிறது நடுத்தர நண்டு பாருங்க, வாய் கெட்டாத குறைத்தான் கடிக்கணுன்றா, முழு குறைலாம் வேணான்றா.
Hui. Kai. Ya ya tai. Kai wo. Kai wo. Ya ya tai.
அசையாமல் பார்க்குதுங்க.
Ya tai. What is your name? Huh?
பார்க்குது யாராவே கிட்ட வருவத்தியா? செக் பண்ணிக்கிறோம், ஏலியனா இல்லை வேற்றுக்கிரவாசியா மனுஷனான்னு.
Hi. Kai kai. Ya tai.
வெறிக்க வெறிக்க பார்க்குது பைபிளில். என்ன மம்மியா அது? அதான் புறச்சு புறச்சு பார்க்குது. பிள்ளைய கடத்த போகிறான்டா, இதுக்கு உஷாராக பார்த்துக்கிறோண்டு. ஆ உங்கள் மம்மியா அது? பாருங்க, ஒரு ரவுண்டு போயிட்டு ஊர் சுற்றிட்டு வரீங்க. இப்போ மாடு இருந்தா அங்கிட்டு இருந்து பாதி மாடு வந்துக்கிருக்கு.
Ya tai.
ஆத்தே ஆத்தே ஹா ஹா பயப்படாத நண்டு வாத்தே, உன்னை அந்த கண்டுபிடி விரட்டி வருது. கண்டுபிடி முட்டை போகுது, நல்லா ஓடி பிடிச்சி வாண்டுக்கு இருக்கு. தாய் அதை விட முட்டிருங்க, ரொம்ப இதாக இருக்குது. சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோவை யாராவது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புதுசாக வரவங்க, பழசாக இருக்கிறவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோ வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா நண்பர்களே? ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பாப்போமா? வரட்டா? அப்பம்மா, பாய்.